வணக்கங்க. நான் உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனலிருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். இன்று என்னோடய ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் 2026 இதில் யார் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆவாங்க என்பது தான் இன்று உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வரலாறு மிக்க ஒரு அறிவுபூர்வமான ஒரு செய்தியும் ஜோதிடம் ஜாதக முறைப்படி கணித்து சொல்லப்பட்ட இரண்டு விஷயங்கள் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். அதற்கு முன் நான் ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி பல விஷயங்கள் நடப்பதற்கு முன்பே சொல்லப்பட்டிருக்கு. சொன்னது அனைத்தும் மிகப்பெரிய வெற்றி மேலே வெற்றி பெற்றிருக்கிறேன். அந்த வெற்றிகளும் புதுசாக பார்க்க வரும் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். என்னோட வெற்றியை பார்த்தீங்கன்னா ஜோதிடம் ஜாதக முறைப்படி நடப்பதற்கு முன்பே இப்போ சொல்ல போகிறதுனா நான் கணிச்சு சொன்னது தான் இந்த வெற்றி. 2022 உலக கோப்பை ஃபுட்பால் ஃபைனல் மேட்சில் அர்ஜென்டினாவும் பிரான்ஸ் அணியும் மோதுவாங்க. இதில் அர்ஜென்டினா அணி பெனால்டி ஷூட் முறையில் வெல்வாங்க, உலகக்கோப்பை வெல்வாங்கன்னு சொன்னேன். அப்படியே நடந்தது. அடுத்து 2024 உலகக்கோப்பை 2020 கிரிக்கெட் மேட்சே ஆரம்பிக்கலை. ஆரம்பிப்பதற்கு ஒரு மாதத்துக்கு முன்பே சொன்னேன், ஆஸ்திரேலியா அணி அரை இறுதிக்கு தகுதி பெறாதுன்னு சொன்னேன். அதே மாதிரி ஆஸ்திரேலியா அணி அரை இறுதிக்கு தகுதி பெறல. அடுத்தது ஃபைனல் மேட்சில் சவுத் ஆப்பிரிக்காவும் இந்தியாவும் மோதுவாங்க. இதில் இந்தியா அணி வெற்றி பெற்று 2024 2020 உலகக்கோப்பை சாம்பியன்ஷிப் ஆகும்னு சொன்னேன், நடந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா Euro Cup football final match. இதில் ஸ்பெயின் 2 கோலும் இங்கிலாந்து 1 கோலும் போடும்னு சொன்னேன். அதே மாதிரி 2-1 என்ற கணக்கில் ஸ்பெயினே யூரோ கப் சாம்பியன்ஷிப் ஆனது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாம்பியன் டிராஃபி 2025 கிரிக்கெட் மேட்ச்சு ஃபைனல். இதில் இந்தியாவும் நியூசிலாந்தும் மோதுவாங்க. இதில் இந்தியா வெற்றி பெறும் சொன்ன நடந்திருக்கு. அடுத்தது பார்த்தா 2025 பெண்கள் பிரீமியர் லீக் கிரிக்கெட் மேட்சில் ஃபைனல் மேட்சில் மும்பாயும் டெல்லியும் மோதுவாங்க. அதில் மும்பை அணி வெற்றி பெறும் சொன்ன நடந்திருக்கு. மற்றும் பார்த்தீங்கன்னா 2024 மூன்றாவது முறையாக மதிப்புக்கும் மரியாதைக்குரிய திரு மோடி ஐயா பிரதமர் ஆவார்னு சொன்ன நடந்திருக்கு. மற்றும் 2025 அமெரிக்காவில் வரலாறு காணாத பெரும் காட்டு தீயும் மிக உயர்ந்த விலை உயர்ந்த கட்டிட வீடுகள் எரிந்து சாம்பலாக போகும்னு சொன்ன, அதுவும் நடந்திருக்கு. மற்றும் அமெரிக்கா அதிபர் தேர்தலில் அதிபராக மிஸ்டர் ரொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெற்றி பெறுவார்னு சொன்ன, அதுவும் நடந்திருக்கு. மற்றும் பார்த்தீங்கன்னா 3/6/2025 IPL final மேட்சில் பஞ்சாப்பும் பெங்களூர் அணியும் மோதுவாங்க. இதில் பெங்களூர் அணி வெற்றி பெறும் சொன்ன நடந்தது. அது மட்டும் இல்லாமல் 10 to 11 இந்த மணி நேரத்தில் பெங்களூர் அணி ஃபீல்டிங் செய்யும் பொழுது, பவுலிங் செய்யும் பொழுது விக்கெட் கீப்பர் கேட்ச் எடுப்பாங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி பஞ்சாப் அணி கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் விக்கெட் கீப்பர் கிட்ட கேட்சை கொடுத்துட்டு அவுட் ஆகிட்டு போனார். இதுதான் மேட்சின் திருப்பு முனை. அடுத்தது 11 to 11:30 இந்த அரை மணி நேரத்தில் கேட்ச் அவுட் மட்டும் ஆகும்னு சொன்னேன். கடைசி 3 விக்கெட்டும் கேட்ச் அவுட் தான் ஆனது. அது மட்டும் இல்லாமல் மற்றும் 5/11/2025 வரை சினிமா துறைக்கு சம்பந்தப்பட்டவங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு கண்டம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். அதுவும் நடந்துட்டு வருது. மற்றும் 25 செப்டம்பர் வரை காவல்துறை சம்பந்தப்பட்ட துறைக்கு மிகப்பெரிய பாதிப்பு கண்டமும் இருக்குது. காவல்துறையினரை மற்றவங்க தாக்குவாங்க அல்லது காவல்துறை தாக்கி கைதிகள் இறப்பாங்கன்னு இதற்கு முன்னே என்னோட வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், நடந்துட்டு வருது. மற்றும் சிவகாசி பட்டாசு தொழிற்சாலை மிகப்பெரிய தீ விபத்து உயிர் சேதமாகும் சொன்ன நடந்திருக்கு. மற்றும் மின்சார துறைக்கு மிகப்பெரிய பாதிப்பு கண்டம் இருக்குது. மின்சார ஒயர் அருந்து அதை மிதிப்பட்டு பல உயிர்கள் இறக்கும் சொன்ன நடந்திருக்கு. மற்றும் ரயில் தீ விபத்து ரயில் துறைக்கு பெரிய பாதிப்பு கண்டம்னு சொன்ன சென்னையில் திருவள்ளுவர் அந்த ஊரில் நின்று கொண்டிருக்கும் டீசல் டேங்க் தீப்பிடிச்சு எரிந்து பெரிய பாதிப்பு கொடுத்தது. மற்றும் திருப்பதியில் நின்று கொண்டிருந்த 3 பெட்டிகளும் தீப்பிடித்தது. இவையெல்லாம் நடப்பதுக்கு முன்பே சொன்னதுதான். மற்றும் மருத்துவத்துறைக்கு பெரிய பாதிப்பு கண்டம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன், அதுவும் நடந்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் 20/11/2025 வரை இயற்கை சீற்றம் பெரிய பாதிப்பு கொடுக்கும். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மும்பை, டெல்லி, உத்தரகாண்ட், குஜராத் இந்த மாநிலத்துக்கு வரலாறு காணாத மிக பெரும் கனமழை கன புயல் வரும்னு நான் வருவதற்கு 4 மாதம் முன்பே என் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இதுவும் நடந்துட்டு வருது. இப்போ என்னோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் 2026 இதில் யார் வெற்றி பெறுவாங்க, ADMK வரலாறு, திமுக வரலாறு, இதை வச்சு அறிவுபூர்வமான வெற்றிகள் எப்படி வருங்கிறது முதல்ல இதை ஒன்று உங்ககிட்ட பதிவு செய்கிறேன். இப்போ டிஎம்கே பார்த்தீங்கன்னா மதிப்புக்கும் மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் திரு CN Annadurai ஐயா அவர்கள் ஒரு வருடம் 334 நாள் பதவியில் இருந்தார். அடுத்தது மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் உயர் திரு மு. கருணாநிதி ஐயா அவர்கள் 18 வருடம் 360 நாட்கள் பதவியில் இருந்தார். அடுத்தது மாண்புமிகு முதலமைச்சர் உயர் திரு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் இப்போ 2026 வரை பார்த்தீங்கன்னா 5 வருடம் முதலமைச்சராக இருப்பார். மொத்தம் பார்த்தீங்கன்னா 25 வருடம் 329 நாள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக திமுக இதுவரை வெற்றி பெற்ற சரித்திரம் இல்லை. ஒரு முறை ஆட்சி செஞ்சதுன்னா அடுத்த முறை வேற கட்சி ஆட்சி செய்வாங்க, அதுக்கப்புறம் தான் திமுக வெற்றி பெற்றது. ஒரு முறை வெற்றி பெற்று அடுத்த தேர்தல் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றது இல்லை திமுக வரலாறு இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ADMK வரலாறு பார்த்தீங்கன்னா ADMK மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் உயர் திரு எம்ஜிஆர் ஐயா அவர்கள் 10 வருடம் 65 நாள் பதவியில் இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் திருமதி VN Janaki MGR அம்மா அவர்கள் 23 நாள் இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவி ஜெ. ஜெயலலிதா அம்மா அவர்கள் 14 வருடம் 124 நாட்கள் பதவியில் இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் உயர் திரு ஓ பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள் 1 வருடம் 106 நாள் பதவியில் இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சரும் உயர் திரு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் 4 வருடம் 79 நாட்கள் பதவியில் இருந்திருக்கிறாங்க. மொத்தமாக ADMK ஆட்சி செஞ்ச காலம் பார்த்தீங்கன்னா 30 வருடம் 32 நாட்கள் அதிக காலம் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. திமுகவை விட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிகமாக ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. இதில் ADMKக்கு ஒரு சென்டிமெண்ட் காலகட்டம் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க தான் தேர்தலை வெற்றி பெறாங்க, இவங்க தான் அந்த காலத்தில் ஆட்சி செய்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க. அந்த அதிர்ஷ்டகரமான சென்டிமெண்ட் நாள் வருஷம் எப்பப்போ வருதோ அப்போனா ADMK முதலமைச்சராக அவங்க தான் இருக்கிறாங்க. அது எப்போனா 1980, 1992, 2004, 2016, இப்போ வரக்கூடிய 2028. இது என்னன்னு கேட்குறீங்களா? இது எல்லாம் கும்பகோணம் மகா மகம் 12 வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய கும்பகோணம் மகா மகா விழா. இந்த விழா வரும்பொழுதுனா அனைத்து இந்திய அதிமுக தான் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. மரியாதைக்குரிய உயர் திரு எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கிய நாள் முதல் இன்று வரையும் ADMK தான் ஆட்சி செய்கிறாங்க. அதாவது கும்பகோணம் மகா மகம் 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும். சிம்ம ராசியில் குரு பகவானும் மகம் நட்சத்திரத்தில் சந்திரனும் குருவும் இருக்கும் காலம், கும்பத்தில் சூரிய பகவானும் இருக்கும் காலம், அந்த பௌர்ணமி மகா நட்சத்திரத்தில் சந்திரன் குரு இருக்கும் காலம்தான். 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இந்த நாள் வரும். அது கும்பகோணத்தில் மகா மகம் விழாவாக கொண்டாடுறாங்க. இந்த விழா வரும்பொழுதெல்லாம் ADMK தான் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. அது 1980ல் மகாமகம் விழா நடந்திருக்கு, இவங்க தான் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. 1992 கும்பகோணம் மகா மகம் விழா நடந்திருக்கு, இவங்க தான் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. 2004 கும்பகோணம் மகா மகம் திருவிழா நடந்திருக்கு, அப்போ இவங்க தான் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. 2016 மகா மகம் விழா நடந்திருக்கு, இவங்க தான் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. இப்போ வருகிற 2028 கும்பகோணம் மகா மகம் விழா வரப்போகுது. இந்த காலகட்டத்தில்னா சென்டிமெண்ட்டாகவும் அதிர்ஷ்டகரமானும் ADMK மட்டும்தான் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. இந்த கும்பகோணம் மகா மகா விழா வரும்போது திமுக எதிர்கட்சியாக தான் இருந்திருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் திமுக ஆட்சி செஞ்சதே இல்லை. இது ஒரு வரலாறு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் தரக்கூடிய காலம் யாருக்குன்னா ADMK தான் தொடர்ச்சியாக மகாமகம் விழா யோகத்தை அள்ளி தருது. இப்போ பார்த்தீங்கன்னா 234 தொகுதி, இதில் வெற்றி பெற்று ஆட்சி செய்யணும்னா 218 தொகுதி இருந்தால் போதும், முதலமைச்சராக அவங்க ஆகலாம். அந்த தகுதி இப்போ வரக்கூடிய எலெக்ஷனில் யாருக்கு இருக்குங்கிறது இப்போ பார்ப்போம். இதுவரை இப்போ சொல்லப்பட்டதெல்லாம் அறிவுபூர்வமான வரலாறு அறிவை பற்றி இப்போ உங்கள்கிட்ட பதிவு செஞ்சேன். இப்போ இந்த உயர்ந்த கட்சி தலைவர்கள் ஜாதகத்தை வச்சு இதோட பலன் தரேன். இந்த ஜாதகம் எனக்கு சிலர்கிட்ட கேட்டு வாங்கினது தான் இந்த ஜாதகம். இது உண்மையான ஜாதகமா என்று தெரியல. இது உண்மையான ஜாதகமாக இருந்தால் இப்போ சொல்லப்படுவது 100% நல்லபடியாக நடக்கும். ஏன்னா உயர் தலைவர்களோட ஜாதகம், முன்னாள் முதலமைச்சராக இருந்தவங்களோட ஜாதகம் உண்மை ஜாதகம் கிடைக்காது. அப்படி மீறி இப்போ கிடைச்சது உண்மையாக இருந்தால் இப்போ சொல்லப்படுறது சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதே அண்ணா திமுக திமுக தான் போட்டி. அவங்க கூட கூட்டணி வருவாங்க, இவங்க கூடயும் கூட்டணி வருவாங்க. இந்த கூட்டணி வெற்றி தான் மிகப்பெரிய வெற்றி இப்போ கொடுக்க போகுது. இதில் பார்த்தீங்கன்னா மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு முதலமைச்சர் மகனும் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஜாதகத்தை இப்போ சொல்கிறேன். இவரோட ஜாதகம் பார்த்தீங்கன்னா கும்ப லக்னம், ரிஷப ராசி, மிருக சீரிடம் நட்சத்திரம். இந்த கும்ப லக்னம் அதிபதி பார்த்தா சனி, பார்த்தா ஏழாம் இடத்த லக்னாதிபதி லக்னத்தை பார்ப்பது சிறப்பு. இப்போ இவருக்கு சனி திசை சுக்கிர புத்தி 2026 வரை இருக்குது. இவரோட ஜாதக பிரகாரம் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை இதை சொல்லக்கூடிய இடம் தான் 9ஆம் இடம். அதுக்கு அதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறாரு. இப்படி சுக்கிரன் ஆட்சி பெற்று தந்தை சாணம் வலுத்து இருந்தால் இவர் ஜாதக பிரகாரம் இவங்க அப்பா எப்பயும் உயர்ந்த நிலைக்கு நல்ல நிலைக்கு இருந்தே தீரணும். இது இவரோட ஜாதகம். அது மட்டும் இல்லாமல் இவருக்கு தொடர்ச்சியாக 8 கிரகங்களும் இருக்குது. இதுக்கு கிரக மாளிகா யோகம். இப்படி இருந்தாலும் மிகப்பெரிய உயர்ந்த நிலைக்கு காலங்கள் கடக்க கடக்க உயர்ந்த நிலைக்கு வருவார். மொத்தத்தில் இவரோட ஜாதகத்தை வச்சு பார்த்தா மாண்புமிகு முதலமைச்சர் உயர் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு மிகப்பெரிய யோகமான மகன் கிடைச்சிருக்கிறார். மகன் ஜாதக பிரகாரம் அப்பா உயர்ந்த நல்ல நிலைக்கு இருந்தே ஆகணும். இது இவரோட ஜாதகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாண்புமிகு முதலமைச்சர் உயர் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஜாதகம். இவர் சிம்ம ராசி, சிம்ம லக்னம். சிம்ம ராசிக்கு இப்போ அஷ்டம சனி நடந்துக்கிட்டு இருக்கு, நடக்க ஆரம்பிக்க போகுது. ராசிக்கு அஷ்டம சனி இருந்தாவே பெரும் பாதிப்பும் கண்டமும் கொடுக்கும். இல்லை ராசியும் சிம்ம ராசி தான், இவரோட லக்னமும் சிம்ம ராசி தான். இதுதான் இப்போ இருக்கிறதுக்கு இது கொஞ்சம் பாதிப்பும் தோல்வியும் கொடுக்கும்.
இவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிறது சனி திசை சுக்கிர புத்தி. இந்த சனி யார் பார்த்தீங்கன்னா 6க்கு அதிபதியும் சனி தான், 7க்கு அதிபதியும் சனி தான். இந்த 6க்கு அதிபதி 3ல் மறைஞ்சி உச்சமாக இருக்கும்போது கெட்டவன் கெட்டிடம் கெட்டிடம் ராஜயோகம்னு ஒன்று இருக்குது. அந்த சனி திசையில் மிகப்பெரிய யோகம் இப்போ தந்துக்கிட்டு இருக்குது. இவர் இதற்கு முன் போன தேர்தலில் பார்த்தீங்கன்னா போன தேர்தலில் இவருக்கு 6ல் சனி இருந்தனால தான் இவர் முதலமைச்சராக இருந்து இப்போ பதவியில் இருக்கிறாரு. 6ல் சனி இருந்தால் எதிரி இருக்க மாட்டாங்க, தோல்வி வராது. இப்போ பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியில் பாதிப்பும் கண்டமும் கொடுக்கும். இது யார் சிம்ம ராசியாக இருந்தாவே அஷ்டம சனி பாதிப்பு தரும். ஏழரை சனியில் கூட முதலமைச்சராகவும் வெற்றிகள் கொடுத்துருக்கு. மிகப்பெரியவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. புரட்சி தலைவர் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடக்கும்போது தான் முதலமைச்சராக ஆனாங்க. ஆந்திரா முன்னாள் முதலமைச்சர் என்டிஆர் அவர்களும் ஏழரை சனி அப்போ முதலமைச்சராக ஆனாங்க. ஆனால் அஷ்டம சனி காலத்தில் யாரும் முதலமைச்சராகவோ வெற்றியோ பெருசாக கொடுத்ததில்லை. ஏன்னா ஒருத்தருக்கு வெற்றியை கொடுக்கணும், மிகப்பெரிய உயர் பதவி தரணும்னா அது சனி பகவான் மட்டும்தான் ஆதிக்கம் செலுத்துவார். ஒருத்தர் மிகப்பெரிய தோல்வி அசிங்கனாலும் சனி பகவான் தான் காரணம். மிகப்பெரிய வெற்றி உயர் பதவியில் உக்காரணுன்னாலும் சனி பகவான் தான் முழு முழு காரணம். இப்போ இவருக்கு அஷ்டம சனி இருக்கும்போது இவர் ஜாதக பிரகாரம் கொஞ்சம் சுமாறு தான். ஆனால் இவருக்கு அந்த சனி திசை சுக்கிர புத்தி கொஞ்சம் நன்மை தரும். குரு 11ல் இருக்கும்போது ஒரு நன்மை தரும். இதை விட முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவரோட மகன் ஜாதக பிரகாரம் அப்பா உயர்ந்த நல்ல நிலைக்கு வரணும். அவர் ஜாதக பிரகாரம் இவர் ஆட்சி செஞ்சு அமர்ந்தாதான் உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதிப்புக்கும் மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் உயர் திரு எடப்பாடி திரு பழனிசாமி ஐயா அவர்கள் ஜாதகம். இவரோட லக்னம் பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம், ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. லக்னாதிபதி 11ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். கூட சூரியனும் நட்பாக இருக்கிறார். 11ல் சூரியனும் சுக்கிரன் இருந்தால் மிகப்பெரிய வெற்றி லாபம் கிடைக்கும். இவருக்கும் பார்த்தீங்கன்னா புதன் திசையில் சுக்கிர புத்தி மிகப்பெரிய யோகத்தை அதிர்ஷ்டத்தையும் தரும். இவருக்கு சனி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய முதல் நபரே ரிஷப ராசி லக்னத்துக்கு சனி தான். இவர் 9ஆம் இடத்துக்கு அதிபதியும் 10ஆம் இடத்துக்கு அதிபதியும் சனி 6ல் உச்சமாக இருக்கிறார். இப்படி தான் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். இப்போ நடக்கக்கூடிய புதன் திசை 2க்கும் 5க்கும் உண்டான புதன் திசையில் சுக்கிரன் உச்சம் பெற்று புத்தி நடக்கும்போது இவருக்கும் நல்ல ஒரு வெற்றியை தரணும். இந்த வெற்றிகள் பெரும் வெற்றியா அமையுமா என்பது பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ கட்சி சார்பில் பார்த்தீங்கன்னா ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி பார்த்தா திமுக அரசு இந்த 2026 பொங்கலுக்கு மிகப்பெரிய தமிழ் திருநாள் பொங்கலுக்கு மிக உயர்ந்த பரிசுகள் கொடுக்க அதிகம் வாய்ப்பு இருக்குது. மக்களுக்கு இதுவரை சொல்லிடாத பெரும் பரிசுகள், பெரும் மக்கள் வியப்பாக பார்க்கக்கூடிய சலுகைகள் அதிகம் இந்த காலகட்டத்தில் மக்களுக்கு கிடைக்கணும். இது தமிழக மக்கள் ஜாதகத்தை வச்சு சொல்கிறேன். மற்றும் பார்த்தீங்கன்னா என்ன கூட்டணி இருக்குது. இப்போ கூட்டணி பார்த்தீங்கன்னா ADMK BJP உறுதியாக இருக்கிறாங்க. திமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறாங்க. இதில் இன்னமும் பாமக இன்னமும் எப்படி என்று தெரியல. காரணம் சின்ன ஐயாவும் பெரிய ஐயாவுக்கும் இப்போ தகராறு இருக்குது. அதனால யாருக்கோ ஒருத்தருக்கு தான் அந்த மாம்பழம் சின்னம் கிடைக்குமா அல்லது இருவரும் மாம்பழம் சின்னத்திலே போட்டியிடுவார்களா என்பது ஒரு சந்தேகம் இருக்குது. அப்படியே இருந்தாலும் திமுகவை எதிர்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா சின்ன ஐயா உயர் திரு அன்புமணி ஐயா அவர்கள் திமுக எதிர்த்து வரும் காரணத்தினால் அவர் வந்தால் பாரதிய ஜனதா கட்சியில் தான் கூட்டு சேர்வார். அப்படி இருக்கும்போது உயர் திரு மாண்புமிகு பெரிய ஐயா அவர்கள் கண்டிப்பாக பாரதிய ஜனதாவில் இருக்க மாட்டார். ஒன்று திமுகவில் இருக்க வாய்ப்பு அல்லது ADMKல இவங்க இருக்கலாம். அப்படி ADMKல இவங்க இருந்தாங்கன்னா TVK கட்சியும் சின்னையா கட்சியும் கூட்டு சேரலாம். இதில் வெற்றி பெறக்கூடியவங்க யாரோ அதுக்கப்புறம் அண்ணா திமுகவோட கூட்டணி சேர்ந்து அதிகம் வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை பெரிய ஐயா அவர்கள் திமுகவுடன் கூட்டணி சேர்ந்தால் திமுக வெற்றி பெறுவது உறுதி. இதே சின்ன ஐயாவும் TVK தமிழகம் வெற்றி கழகம் இருவரும் கூட்டு சேர்ந்தால் இவங்க இருவரும் வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்குது, அதிக தொகுதிகள் கிடைக்கும். ADMK BJP இதுவும் அதிக தொகுதி கிடைக்கும். பின்பு பார்த்தீங்கன்னா ADMK BJP தமிழக வெற்றி கழகம் சின்ன ஐயா கட்சி இந்த 4 கட்சியும் சேர்ந்தால் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்யும். இதுவரை இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும் என்பது ஒரு இது உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இனி 2026 தேர்தல் தொடங்க மார்ச் மாதத்திலிருந்து தான் விறுவிறுப்பாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் தேர்தல் கூட்டணி பலமாக இருப்பது யார் எப்படி என்பது சொல்லலாம். இப்போ வெற்றிங்கிறது அதிர்ஷ்டகரமான யோககரமான சென்டிமெண்ட்டாக அந்த மகா மகாம் நிகழ்ச்சி வரும்போது அதிமுக வெற்றி பெறுமா, அல்லது மிகப்பெரிய கூட்டணியும் மக்களுக்கு பெரிய சலுகைகள் கொடுத்து மக்களை கவரக்கூடிய சலுகைகள் கொடுத்து இதன் மூலிமா மக்களிடம் நல்ல பெயரை எடுத்து தொடர்ந்து இரண்டாவது முறையாக இதுவரை திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றிலேயே இரண்டாவது முறை தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக ஆட்சி செய்ததில்லை. அந்த சாதனையை உயர் திரு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் செய்வாரா என்பது வருகின்ற தேர்தல் 2026 அப்ப பொறுத்திருந்து பார்க்கலாம். மிகப்பெரிய வெற்றி யாருக்குன்னு என்பது பொறுத்திருந்து பார்க்கலாம். வணக்கம். உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலா சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலா.